வாழ்க வளமுடன். இப்போது இஞ்சியில் ரெண்டு வகை ஊறுகாய் பண்ண போகிறோம். ஒன்று புளி இஞ்சி, இன்னொன்று இஞ்சி தொக்கு. ஃபஸ்ட்டு இஞ்சி தொக்கு பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி, புளி, உப்பு, மிளகாய், வெந்தயம், பெருங்காயம், வெல்லம். இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். ஒரு வாணலியில் பெருங்காயம், வெந்தயம் ரெண்டுத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். மிளகாயும் வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போது வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி பொடியாக கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை இப்போ நல்லெண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வெந்தயம், பெருங்காயம் இதை பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். இந்தளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு மிளகாய், புளி, உப்பு, வதக்கி ஆற வச்ச இஞ்சி இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறோம். அரைச்ச விழுது நைஸாக இருக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போது ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சுக்கிறோம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகாயை இஞ்சி கூட சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா பெருங்காயம் வெந்தயம் அரைக்கும் போது அது கூட சேர்த்து பொடி பண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி தொக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். இருந்தாலும் தயிர் சாதத்துக்கு இது ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இது அறுசுவையும் கலந்த ஒரு ஊறுகாய். இது நல்லா திக்காகட்டும். இப்போ நம்ம வெல்லம், வெந்தயம், பெருங்காய பொடி இருக்குல்ல, இதையும் இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இது நல்லா கிளறி நல்லா திக்கான விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோட்டு நிறுத்திடலாம். இப்போது நம்மளோட இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது புளி இஞ்சி.
இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இஞ்சி, புளி, உப்பு, இது மட்டும்தான் இதுக்கு தேவை. ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சியை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ஊறுகாய்க்கும் இஞ்சியை தோல் நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இந்த இஞ்சியை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் ரொம்ப வேணாம், கால் டீஸ்பூன் மட்டும் போதும். ஏன்னா இஞ்சியில் இருக்கிற காரம் இதுக்கு போதுமானதாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கணும். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதோட பச்சை வாசனை போய் ஊறுகாய் திக்கானோட்டு இறக்கிடலாம். இந்த புளி இஞ்சி தயிர் சாதத்துக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்கானோட்டு இறக்கிடலாம். இப்போ நம்மளோட புளி இஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நன்றி.